அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் 32. அன் பஅதி அஸ்வாஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ஹுன்ன அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال மன் அத்தா அர்ராஃபன் ஃபஸஅலஹு அன் ஷைஇன் லம் துக்பல் லஹு ஸலாத்துன் 40 லைலத்தன். ரவாஹு முஸ்லிம். எவர் குறி சொல்பவனிடம் வந்து அவனிடம் எதை பற்றியேனும் கேட்டால் அவருடைய 40 நாள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியர்களில் சிலர் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். குறி சொல்லக்கூடியவன்னா யாரு? ஜோசியம் சொல்லக்கூடியவன். இப்போ ஜோசியம் சொல்றவனுக்கு அவன்கிட்ட போய் எனக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுது, எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை தீருமா தீராதா, இதை குறி பார்த்து சொல்லுங்க அப்படின்ன உடனே என்ன செய்வாங்க? கை ரேகையை பார்த்து சொல்லுவாங்க. கை ரேகையை பார்த்த உடனே இவருக்கு இவனுடைய தலைவிதி எல்லாம் தெரிஞ்சிருமா. அல்லது என்ன செய்வாங்க? கிளி ஜோசியம் அப்படின்னு என்ன செய்வாங்க? கிளியை விட்டு ஏதாவது ஒரு காடை எடுக்க வச்சு அந்த கிளிக்கு தெரியுமா இவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு. அந்த கிளி எடுத்து கொடுக்கக்கூடிய காடை வச்சு என்ன செய்வான்? இவன் ஒரு கதையை சொல்லுவான். அல்லது என்ன செய்யும்? எலி ஜோசியம், கிளி ஜோசியம் இல்லாட்டி எலி ஜோசியம். அல்லாட்டி என்ன செய்வாங்க? இந்த தாயை விளையாடக்கூடிய சோவி இருக்கா இல்லையா, அந்த சோவியை போட்டு அதை வச்சு என்ன செய்வாங்க அப்படின்னா குறி சொல்லுவாங்க. இப்படி பல வகையில என்ன செய்யறது, குறி சொல்லக்கூடியவர்கள், ஜோசியம் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நம்ம மக்கள்லையும் கூட என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா பால் கிதாபுன்னு ஒன்று பார்க்குறாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி குறி சொல்வதற்குன்னு ஒரு கிதாப் வச்சிருக்காங்க. அது இஸ்லாத்தில் இல்லை. ஆனா அப்படி ஒரு பழக்கம் நம்ம என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா ஆலிம்கள் என்று சொல்லக்கூடியவர்களே ஒரு சிலர் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு சிலர் என்ன செய்வாங்க, குரான்ல எப்படி நம்ம ஒரு நூல் இருக்கா இல்லையா, அது எதுக்கு அடையாளத்துக்கு தானே வச்சிருக்கோம். அசர்த்து ஏதாவது என் வாழ்க்கையில நல்லது நடக்குமா இல்லையா அப்படின்னு உடனே கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்ன உடனே அவர் என்ன செய்வார், இந்த நூல் எடுத்து இந்தாங்க நீங்களே ஒரு இடத்துல இப்படி போடுங்க பாரு, அப்படி இப்படி போட்டு விட்டோம்னா அதுல வந்து நல்ல வசனம் வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கடைசியில என்ன ஆக்கிட்டான் அப்படின்னா குர்ஆனை குறி சொல்லக்கூடிய கிதாபாக மாற்றக்கூடியவர்களும் ஆகிவிட்டார்கள். அல்லாஹ் என்ன செய்யணும்? பாதுகாக்க வேண்டும். ஜோசியம் என்பதை இஸ்லாம் என்ன செய்கிறது? வன்மையாக கண்டிக்கிறது. ஏன் வன்மையாக கண்டிக்குது அப்படின்னு சொன்னா நம்முடைய நம்பிக்கைக்கு முரணானது. எதனுடைய நம்பிக்கை? இஸ்லாமிய நம்பிக்கைக்கு முரணானது. என்ன நம்பிக்கை அப்படின்னு சொன்னா மறைவானவற்றை அறிந்திருக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். மறைவான என்னது? நாளைக்கு என்ன நடக்கும், வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா, எந்த ஒரு ஆத்மாவும் அதற்கு என்ன நாளைக்கு நடக்கும் என்பது அதுக்கு தெரியாது. நாளைக்கு இந்த நேரத்தில் எனக்கு என்ன நடக்கும், நான் என்ன செய்து கொண்டிருப்பேன், நான் என்ன இது பண்ணி கொண்டிருப்பேன், எனக்கு என்ன நடந்துரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. யாருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. இது யாருக்கு மட்டும்தான் தெரியும்? அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும் என்று நம்புவது இஸ்லாமிய அடிப்படை நம்பிக்கை. மறைவான விஷயம் என்பது யாருக்கும் தெரியாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெரியாது. அப்படி தெரிந்திருந்தால் அவர்கள் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, சில போர்களில் வந்து அவர்கள் தோல்வி அடைந்திருக்க மாட்டார்கள். உஹது போர்ல வந்து ஆரம்பத்தில் இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைச்சது, அதனுடைய பின்பகுதியில் தோல்வி கிடைத்தது. 70க்கு மேற்பட்ட சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லு உடைக்கப்பட்டது, கன்னம் காயப்படுத்தப்பட்டது. அப்ப இப்படியெல்லாம் நிகழ்வு நடந்துச்சு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உஹது போர்ல நமக்கு இப்படி நடக்குங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குமா? நடந்திருக்காது. அப்ப நபிக்குமே என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்ல சொல்லலாம், குல் நபியை நீங்க சொல்லுங்க, இன்னி லா அஅலமு கைபஸ் ஸமாவாத்தி வல், வானங்கள் பூமியில் உள்ள மறைவானவற்றை நான் அறியக்கூடியவனும் இல்லை, என்னிடத்தில் மறைவான ஞானங்களும் இல்லை என்று நபியை நீங்கள் மக்களிடத்தில் சொல்லுங்கள் என்று என்ன செய்யறான் அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். அப்ப எனக்கு எதுவுமே தெரியாது, நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது எந்த நபிக்குமே தெரியாது என்று இருக்கிறப்ப அவன் சாதாரண மனுஷனுக்கு தெரியுமா? தெரியாது. இப்ப உலகமெல்லாம் போய் எல்லாத்துக்கும் ஜோசியம் பார்த்துட்டு உனக்கு இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் அதை பண்ணி இதை பண்ணுன்னு சொல்லக்கூடியவனுக்கு இவன் காலம் பூரா கிளி குண்டையே தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கான், எலி குண்டையும் கிளி குண்டையும் இவன் தூக்கி அலைஞ்சிட்டு இருக்கான். இப்ப இவன் கையை பார்த்து நமக்கு நல்ல நேரம் எது கெட்ட நேரம் எது அதையெல்லாம் சரியா பண்ணி இவன் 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 பெரிய பணக்காரன் ஆகிட்டு போயிட வேண்டியதானே அப்படின்னா அவனால் முடியாது. காரணம் என்ன? அவனுக்கே தெரியாது, அவனுக்கே என்ன செய்யாது, தெரியாது. அப்ப இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஜோசியம் சொல்லக்கூடியவனிடத்திலே வந்து எப்பா எனக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒருத்தன் கேட்டா, அப்படி அப்ப கேட்கிறான், எதை வச்சு கேட்கிறான்? அவன்கிட்ட போனா அவன் நல்லது சொல்லுவாங்கிற நம்பிக்கையோட தானே கேட்கிறான். அப்படி கேட்டாலே என்ன ஆயிடும் அப்படின்னா 40 நாட்களுடைய தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அழிஞ்சு போயிடும், அதனுடைய நன்மை என்ன செய்யும், இல்லாமல் போய்விடும். இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருகிறது என்று சொன்னால், மன் அதா அர்ராஃபன் அவு கஹான், யார் ஒரு ஜோசியம் சொல்லக்கூடியவனிடத்திலோ அல்லது வந்து குறி சொல்லக்கூடியவனிடத்திலோ வந்து என்ன செய்கிறான் என்று சொன்னால், வந்து கேட்கிறான். கேட்டு மன் அத்தா அர்ராஃபன் ஃபஸஅலஹு மன் அத்தா அர்ராஃபன் அவ் காஹினன், ஒரு ஜோசியர் சொல்லக்கூடிய இடத்துல வந்து அவன்கிட்ட கேட்டு அவன் சொன்னதை ஃபசத்தகஹு, அவன் உண்மைப்படுத்தி விட்டால், பிமா யகூலு, அவன் சொன்னதை உண்மைப்படுத்தினால், ஃபக்கத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத், முஹம்மது ஆகிய என் மீது அல்லாஹ் இறக்கிய வேதத்தை கொண்டு அவன் நிராகரித்தவனாக ஆகிவிடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்ப இந்த குர்ஆனே இல்லைங்கிறது மாதிரி நம்ம நிராகரித்தது மாதிரி ஆகிவிடுவோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த செய்தி அபூ தாவூதிலும் திருமதியிலும் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அப்ப வந்து கேட்டாலே என்ன ஆயிடும்? 40 நாள் தொழுகை இல்லாம போயிடும். அவன் சொன்னதை உண்மைப்படுத்தினால், அவன் நான் நடக்கும்பா, அவன் சொன்னா கரெக்டா நடக்கும் அப்படிங்கிற உண்மைப்படுத்தினால் நான் என்ன செஞ்சிருவேன், இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுவேன் என்று என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அதனால மறைவான ஞானம் யாருக்கு மட்டும்தான் இருக்கு? அல்லாஹ் ஒருத்தனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று நாம் நம்ப வேண்டும். மறைவான ஞானம் யாருக்கும் கிடையாது, நபிக்கும் கிடையாது, வேற எந்த மனிதர்களுக்கும் கிடையாது. நாளைக்கு நமக்கு என்ன நடக்கும் என்பது யாருக்கும் என்ன செய்யாது, தெரியாது என்பது இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை. இதை முறிப்பதை போன்று ஜோசியர்களிடம் சென்று நாம் என்ன செய்கிறோம், ஒரு சில விஷயங்களை கேட்டோம்னா அதை உண்மைப்படுத்தினால் அவர் உண்மைப்படுத்தக்கூடியவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தொழுகை 40 நாளுடைய தொழுகையினுடைய நன்மை அவருக்கு கிடைக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இந்த ஹதீஸ்களின் மூலமாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதனால நாம் என்ன செய்யணும், இந்த ஜோசியம் பார்க்கிறது, குறி கேட்பதை விட்டு நாம் என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ள வேண்டும்.